வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 4, 5 மற்றும் 6வது வட்டங்களில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைப்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. சங்கர் மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை. மா. அருள்தாசன் ஆகியோரின் முன்னிலையில் 11.09.2024 மாலை திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 4, 5 மற்றும் 6வது வட்டங்களில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. 5வது வட்டத்திற்கான திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருவொற்றியூர் அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் மஹாலில் 5வது வட்ட கழக செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் கே.பி. சொக்கலிங்கம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ராமநாதன், எஸ்.டி. சங்கர் மற்றும் 5வது வட்டத்தைச் சேர்ந்த திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து 4வது வட்டத்திற்கான திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் சண்முகபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஓம் சக்தி டிரஸ்ட் திருமண மாளிகையில் 4வது வட்ட கழக செயலாளர் கே. பவுல் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 4வது வட்டத்தைச் சேர்ந்த திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து 6வது வட்டத்திற்கான திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கலைஞர் நகர் மெயின் ரோடில் அமைந்துள்ள சேலஞ்சர் மினி ஹாலில் 6வது வட்ட கழக செயலாளர் கே. கண்ணன் எக்ஸ் எம்சி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கணேசன், முரசொலி ஜி. குமரேசன் உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். பொது உறுப்பினர் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ திராவிட மாடல் அரசின் சாதனைகள் குறித்தும் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் வருகின்ற காலங்களில் நடைபெறவிருக்கின்ற தேர்தல் குறித்தும் ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேற்கண்ட நிகழ்ச்சிகளில் மாவட்ட கழக நிர்வாகிகள் குறிஞ்சி எஸ். கணேசன், எம். ஆனந்தன், பகுதி கழக நிர்வாகிகள் என். திருசங்கு, இ. குமரவேல், யு.எஸ். குரலரசன், எம். வஜ்ரவேலு, மாவட்ட பிரதிநிதிகள் N. Ramkumar, M. Chandrakumar, G. Dinesh, R. Mohanasundaram, R. Dineshkumar, S. R. Malairaj, Ponko Vijayan, V. Veeramuthu ஆகியோருடன் சார்பு அணிகளின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிரணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.